ஹலோ ஆஸ்பிரண்ட்ஸ், வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நான் என்னோடய செட்டப்லேருந்து உங்களுக்கு நம்மளோட கோர்ஸை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன். ஏன்னா எல்லாருமே நம்மளோட கோர்ஸை வந்து மொபைல்லேருந்தே தான் மெஜாரிட்டி படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ வந்து குட்டியாக இருக்கும் உங்களுக்கு வீடியோஸ் பார்க்கும்போது. ஸோ எக்ஸாமுக்கு ரொம்ப நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கிறீங்க அப்படின்னும் போது லேப்டாப்பில் எப்படி நம்ம கோர்ஸை ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு இன்றைக்கி நான் காமிக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட ஒர்க் பிளேஸே இதுதாங்க. ஒரு நாள் டீட்டெயிலாக நான் காமிக்கிறேன். ஃபோனு, லேப்டாப்பு, ஐபேட் இல்லாமல் ஒர்க்கே நகராது. அந்த புக்ஸு, ஓகேவா, கொஷின் எடுக்கிறதுக்குன்னு SSC மேக்ஸ் புக்ஸு அண்ட் ஒரு சில இதெல்லாம் ஸ்கூல் மேக்ஸ் புக்ஸ் அப்படி இருக்கும். இதுக்கு பின்னாடி தான் நம்மளுடைய அந்த டிஃபால்ட்டு போர்டு இருக்குது, ஓகேவா. அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் போர்டு இருக்குது, சரியா? ஸோ இதான் ஆஸ்பிரண்ட்ஸ். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இதில் வந்து இங்கே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது நம்மளுடைய வெப்சைட்டு, ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு கூகுளில் போயிட்டு Aptricks with Manikன்னு போட்டிங்கன்னா வர மொதல் வெப்சைட்டே நம்ம வெப்சைட் தான் வரும். ஸோ அது உள்ளே போயிட்டிங்கன்னா நீங்கள் இப்போ நான் அதை கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். உள்ளே போயிட்டிங்கன்னா இப்படி ஒரு வெப்சைட் வரும். அதில் டீப் ஸ்க்ரால் டவுன் பண்ணுங்கள். இங்கே ஒரு ஆப் வருதா, டவுன்லோட் ஃபார் விண்டோஸ்னு. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு EXE file அதுவாக டவுன்லோட் ஆகும் கொஞ்சம் நேரத்தில், சரியா? இதோ கேட்குது பாருங்கள். இந்த EXE ஃபைலை செட்டப் பண்ணிங்கன்னா நான் காட்டுற ஆப் வந்துருங்க. இதுதான் அந்த ஆப்பு, ஓகேவா? இது வெப்சைட் இல்லை, ஆப்பு, ஓகேவா? ஸோ இதில் போயிட்டு நீங்கள் இப்போ காம்போ கோர்ஸ் வாங்கினாலும் சரி, இல்லை குவான்ஸ் கோர்ஸ் தனியாக வாங்கினாலும் சரி, இல்லை ரீசனிங் தனியாக வாங்கினாலும் சரி, எதில் வேணால் போயிட்டு இப்போ வியூ கண்டென்ட் கொடுக்குறேன், ஓகேவா? எப்படி பெருசாக தெரியுது, எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து 100 டே குவான்ஸ் டாபிக்ஸ் தான், அதில் தான் எல்லா டாப்பிக்கும் இருக்கும் இல்லையா? எஸ், அது உள்ளே போயிட்டிங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஃபஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னாங்க, இதெல்லாம் நான் ஆரம்பத்தில் பண்ண டாபிக்ஸு. ஸோ அதில் ஒயிட் போர்டில் டீச் பண்ணியிருப்பேன். சும்மா ஒரு டெமோ காமிக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாத்துக்குமே கொஷின் பேப்பர் நோட்ஸுமே நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சேலரி அலோகேஷன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 720 பிக்சலில் பார்த்துக்கலாம். ஸோ ஓகே, ஸோ இதெல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் எடுத்த வீடியோஸு. ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு இன்ட்ரொடக்ஷனை போட்டுட்டு அடுத்து ஒரு கொஷினை, அடுத்து வந்து அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன். ஓகே, மியூட் போட்டுக்கிறேன். இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு கிளியராக புரிகிற மாதிரி தான் இருக்கும், ஓகேவா? ஸோ ஒரு வீடியோன்றது ஆவரேஜாக எல்லோரும் கேட்குறீங்க எவ்வளோ மணி நேரம்னா, அது மாறுங்க. ஆவரேஜாக ஒரு 3/4 மணி நேரம் வச்சுக்கலாம். ஒரு சில வீடியோ 1 மணி நேரம் இருக்கும், ஒரு சில வீடியோ வந்து அரை மணி நேரம் இருக்கும், இந்த டாப்பிக்கை பொறுத்து, சரிங்களா? ஸோ எல்லாமே உங்களுக்கு உள்ளே வந்துடும். இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ எல்லாமே நம்ம ஒயிட் போர்டில் எடுக்கலை, லேட்டஸ்ட்டாக எடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு டிஜிட்டல் போர்டில் எடுத்திருக்கோம், ஓகேவா? ரெண்டுமே உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் இருக்கும், ஓகேவா? ஏன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ வர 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 டிஜிட்டல் போர்டுக்கு மாறிட்டோம் நம்ம. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்பொழுது கோஆர்டினேட் ஜாமெட்ரி இல்லை ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஓப்பன் பண்ணுவோமே. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான் நிறைய பேருக்கு டஃப்பான விஷயங்கள் கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஈஸியாக மீன் மீடியன் மோட் கேட்டால் போட்டுருவேன். இப்போ இதுதான். இப்போ இந்த மாதிரி போர்டில் வந்து நம்ம வந்து நடத்துகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? டீட்டெயிலாக உங்களுக்கு இப்படி தான் இருக்குங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ இதுதான் லேப்டாப். ஓகேவா? ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கோச்சிங் சென்டர்லேயே போனால் அந்த கிளாரிட்டி எப்படி இருக்கும் போர்டு அப்படியோ அந்த மாதிரி இருக்கும். பட் இதே நீங்கள் வந்து ஒரு மொபைலில் படிக்கும்போது உங்களுக்கு அந்த எண்கள்லாம் அப்படியே சுருங்கிடும். உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து படிக்கிறதுக்கு குறையும். ஸோ அதனால் என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் லேப்டாப் இருக்கிறவங்க கண்டிப்பாக லேப்டாப்பில் பாருங்கள். இல்லை இல்லாலுமே ஏதாவது ஒரு குட்டி ஒரு இப்போ அந்த டேப்லாம் வந்து கம்மி ரேட்டுக்கு வந்துருச்சு. ஸோ அதில் பார்த்தா அட்லீஸ்ட் பெருசாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கோர்ஸ் வாங்கிட்டு அந்த படிக்கிற இன்ட்ரெஸ்ட்டை வந்து இல்லாமல் போகிறதுக்கு முக்கியமான காரணம் அந்த சைஸ் தான். இது வந்து சைக்காலஜிக்கலாக நம்ம வந்து கண்ணுக்கு பெட்டராக இருக்கும்போது உங்களுக்கு அந்த ஐ ஸ்ட்ரெயின் வராது. அதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.